ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகான எபிசோடாக இருந்தது. நம்ம பழையபடி நம்ம Vika எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டோமோ அப்படிலாம் நம்ம Vika மறுபடியும் கண்ணாடி முன்னாடி நின்று கட்டி பிடிச்சி நான் பாப்பாவை பார்க்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாப்பா பப்பாயா வடிவில் இருக்கும். ஸ்கேன் பண்ண போகும்போது நான் கண்டிப்பாக பாப்பா பார்ப்பேன்னா அவ்வளோ ஒரு அழகான சந்தோஷம். அங்கே பாட்டி வந்து கேட்குறாங்க, கங்காவையும் கூட்டின்னு போறியா, பிறக்கிறப்ப கூட அவன் புருஷன் வரமாட்டானா, நீ தான் இழுத்துன்னு திரியணுமான்னு அதை சாரதாம்மா கேட்டு வருத்தப்படுறாங்க. சாரதாம்மாவையும் உங்கள் அம்மா சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்களோ அது போல் எடுத்துக்கங்க, ஏன் வரமாட்டேன்னு சொல்கிறீங்க, வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் சம்மதிக்க வச்சு அழகாக விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிறாரு. இந்த இடத்துல ஸ்கேன் எடுக்க தண்ணியை குடிக்க சொல்லி ரெண்டு பேருமே நிறைய தண்ணியை குடிக்கிறாங்க. அக்கா என்னை காப்பாற்றுன்றா, என்னையே காப்பாற்ற ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறதோ அக்கா தங்கச்சிக்குள்ளே இந்த ஒற்றுமை இப்போ வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் தண்ணி குடிக்க மாட்டேன்னு கேட்டதும் காவேரி சொல்கிறா, 7வது மாதத்தில் அவ்வளோவா தண்ணி குடிக்க வேணான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, பாப்பாவே தண்ணியில் இருக்குன்னு சொல்லிட்டு பரவாயில்லன்னு அவள் கதையெல்லாம் கேட்டுட்டு இந்த பரவாயில்ல தண்ணியை குடின்னு மறுபடியும் நம்ம விஜய் தண்ணியை குடிக்கிறதும் உள்ளே ஸ்கேன் பண்ண போகும்போது டாக்டர்கிட்ட என் ஹஸ்பண்டு பார்க்கணும், நான் என்ன குழந்தைன்னெலாம் கேட்க மாட்டோம், அவர் ரொம்ப ஆசைப்பட்டாருன்னு வற்புறுத்தி அவங்க ஹஸ்பண்டை உள்ளே கூப்பிட்டு குழந்தைய பார்க்குறாங்க. அந்த இடத்துல அவங்க மட்டுமா அந்த ஸ்பீலை அனுபவிக்கிறாங்க, நம்மளும் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பாப்பா துள்ளி குதிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி எபிசோடில். பாப்பாவை பார்த்துட்டு ரெண்டு எல்லாம் வெளியே வராங்க. வெளியே வந்து சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. கங்காவுக்கு அழறா அந்த இடத்துல தான் சந்தோஷத்தை மறந்து கங்காவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க விஜயும் காவேரியும். சீக்கிரம் குமரன் வந்துடுவார், குழந்த பிறக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடுவார், கவலைப்படாதீங்க, அவருக்கு எதுவும் இல்லைன்னு. ஏன்னா நிவின் தான் போயிருக்கிறா போல் மலேசியாவுக்கு, நம்ம குமரனை கண்டுபிடிச்சி கூட்டியாரு, சீக்கிரம் குமரனும் வந்துடுவார். ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. இந்த இடத்துல சைட்டு பிரச்சனையே இருந்தது. அந்த இடத்துல சித்தப்பா அவ்வளோ அழகாக வேடிக்கை பார்த்துக்கின்னு இருக்கிறாரு. இந்த சித்தப்பாவை வீட்டில் வச்சு சாப்பாடு போடுறது பெரிய தொல்லை. அவரை வீட்டை விட்டு துரத்துனா தான் எல்லாமே உருப்படும். அந்த அளவுக்கு சந்தோஷப்படுற இடத்துல நம்ம விஜய் காவேரி எல்லாம் அங்கே போயிட்டு நிற்கிறாங்க. அங்கே போயிட்டு சைட்டு பிரச்சனை.